Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் இட்லி தோசைக்கு தொட்டுக்க குயிக்காக செய்யக்கூடிய சட்னி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னம்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் வந்து ரெண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பல்லளவு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்காக 2 வரமிளகாய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து 3லேருந்து 4 மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து கலந்து விடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் வந்து சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சட்னி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபைனலாக இதில் வந்து தாளித்து வந்து கொட்டிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. தாளித்து வந்து கொட்டியாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். குயிக்காகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கூடவே நீங்கள் இட்லி தோசைக்கு உங்கள் வீட்டில் என்ன சட்னி செய்வீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையே பார்த்தீங்கன்னா சட்னி ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட fromournest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.